Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி வந்து உங்கள் கூட ஒரு ஸ்பெஷலான விஷயத்தை தான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல், அதாவது நம்மளுடைய சந்திராஸ் கிச்சனுக்கு வந்து silver play button வந்துடுச்சு. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான். உங்களால் தான் வந்து இது எல்லாமே சாத்தியம். ஸோ உங்களுக்காக வந்து இதை நான் அன்பாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். முதல்ல உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. Viewers, subscribers, நீங்கள் எல்லாமே எதுவுமே சாத்தியம் கிடையாது. இந்த silver play button கிடைச்சதுக்கு உங்களால் மட்டும்தான் வந்து எல்லாமே காரணம். ஸோ திரும்ப திரும்ப அதையே சொல்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நம்ம வந்து யூடியூப் நமக்கு கொடுத்த இந்த சில்வர் ப்ளே பட்டனை வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ்லேருந்து வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நம்மளுடைய சேனலுடைய கனவு அப்படின்னே சொல்லலாம் இந்த silver play button. ஸோ இப்போ நம்ம வந்து இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய silver play button பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு யூடியூப்லேருந்து சூசன் மேம், அவங்க வந்து CEO, அவங்க வந்து நமக்கு ஒரு லெட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னென்னா 1 lakh subscriber நம்ம ரீச் பண்ணதுக்காக கங்க்ராட்ஸ் பண்ணி இதை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து சூசன் மேம்க்கும் யூடியூப் டீமுக்கும் நம்ம இந்த இடத்துல thanks சொல்லிக்கலாம். அது கூடவே வந்து ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா congratulations on your subscriber milestone அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய இந்த YouTube silver play button create பண்ணுறவங்க கிட்டேருந்து வர கார்டு. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய silver play button. இந்த யூடியூப் சில்வர் ப்ளே பட்டனுக்காக தான் இவ்வளோ நாள் நம்ம காத்துட்ருந்தோம். ஸோ வந்து இது நமக்கு கிடச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த யூடியூப் சில்வர் ப்ளே பட்டன்னா நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி silver play button வந்து நான் 3 பேர் கையால் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய ஹஸ்பண்ட், இந்த சேனலுக்கு காரணமே அவர் தான். அதுக்கு அடுத்தது பாட்டிமா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்புறம் வந்து என்னோடய அம்மா, இவங்க கையால் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து வீடியோவில் வர முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாட்டிமாவும் அம்மாவும் வந்து இப்போ உங்கள் கூட இதை வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா, அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பாட்டி. ஸோ இவங்க கையால் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. இப்போ வந்து அவங்க கையால் இதை நான் வாங்கிக்கிறேன். ரொம்ப ரொம்ப உங்கள் எல்லாருக்குமே thanks. இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய இந்த Chandra's Kitchen வெற்றியை எல்லாரும் சேர்ந்து கொண்டாடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.